புதுசாக வந்த நிறைய பேருக்கு நம்ம எதுக்காக வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண சொல்கிறோம் அப்படின்றது தெரியாது இல்லையா? அவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி. நம்ம எது வரைக்கும் ஓதணும் இல்லையா, அந்த வரிசை வரைக்கும், அந்த வரிசைக்கு முன்னாடி எந்த வரிசை வேணால் நீங்கள் எழுதி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இது வந்து நீங்கள் வந்து ஓதி காட்டணும். இந்த மாதிரி நம்ம என்னென்ன ரூல்ஸ்லாம் சொல்லியிருக்கோம், இது எப்படி ஓதணும், ஹா அந்த மாதிரி வந்து நீங்கள் ஓதி காட்டலாம். உங்களுடைய நேம், உங்களுடைய ஊர் நேம் போட்டு எடிட் பண்ணி எங்களுக்கு அனுப்பலாம். ஃபிங்கர்ஸ் காட்டாதீங்க. நாம் வந்து அதை வந்து சேனலில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நேம் நீங்கள் என்ன எப்படி எடிட் பண்ணி தரீங்களோ அதே மாதிரி அப்லோட் பண்ணுவோம். நீங்களும் வந்து ஒரு சந்தோஷமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணலாம் இல்லையா? பாருங்கள், நானும் ஓதி காட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் அனுப்பி வைங்க. உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக இது இன்றைக்கி இது ஓத போகிறோம் இல்லையா, இப்போது அதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்ஷால்லா நம்மளோட ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள். எங்கே வரைக்கும் நம்ம ஓதுறோனோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து ஓதி காட்டி தாராளமாக ஷார்ட்ஸ் நமக்கு அனுப்பலாம். ஃபோனை நேல் வாக்கில் வச்சு நீங்கள் அனுப்பி எடிட் பண்ணி போட்டுருவோம். இப்படி சைட் வாக்கில் அனுப்பினீங்கன்னா லாங் வீடியோ எடிட் பண்ணும்போது அதை வந்து நம்ம வந்து கூட சேர்த்துப்போம். இன்ஷால்லா அனுப்புகிறீங்களா? சரி, இப்போ இது பார்க்கலாமா? இந்த வரிசை தான் பார்க்கணும். சீன் ஜபசா, நூன் ஜபனா, சனா, தா ஜேதி, சனதி, காஃப் பேஷ் கு, தா ஜேதி, குதி, லாம் ஜபலா, குதிலா, நூன் ஜபனா, ஐன் ஜே ஐ, நஐ, நஐ, தால் பேஷ் து, நஇது, நஇது. இது என்ன சொன்னோம்? சா மெலிசா ஓதுறோம். சா பேஷ் சு, லாம் பேஷ் லு, சுலு, சுலு, சா ஜப சா, சுலு சா, சுலு சா, பா ஜப பா, ஷீன் ஜப ஷ, பஷ, பஷ. ராக்கு பேஷ் இருக்குது அப்படின்னா இது என்னவாகும்? ரா தடிமனாகும். சொன்னோம் இல்லையா, ரூ அப்படின்னு சொல்லி சொல்லணும். பஷ ரு, பஷ ரு. பா ஜப பா, சாத் என்னது? ஹுருஃபே முஸ்தாலியா. ஹுருஃபே முஸ்தாலியா நம்ம எப்படி ஓதணும்? எல்லா நிலைகளிலுமே ராக்கு சொன்ன மாதிரி ஜபர் பேஷ் மட்டும் இல்லாமல் ஜேரு வந்தாலும் சரி, ஈவன் சுக்குன் சிம்பிள் வந்தாலும் சரி, வரிசையோட முதல்ல, இடையில, கடைசியில் எங்கே வந்தாலும் எப்படி வந்தாலும் அதை தடிமனாக ஓதப்பட வேண்டிய ஒன்று. அதனால தான் அதற்கு பேர் ஹுருஃபே முஸ்தாலியா. சரிங்களா? சா ஜப சா, ப சா, ப சா. சா சொல்லக்கூடாது, சா சொன்னால் இந்த சா ஆயிரும். சா ப சா, ப சா. ரா ஜப ரா, ஜபர் இருக்கு இல்லையா, அப்படின்னா ரா தடிமனாகும். ப சா ரா, ப சா ரா, ப சா ரா. ஓகேவா? இன்ஷல்லா வீடியோ அனுப்புங்க, பார்க்கலாம். நம்ம சேனலில் காரிக்குறை பூரா குர்ஆன் ஓத ஆசைப்படுறவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.